போக்குவரத்து ஊழியருடைய ஊதிய உயர்வு எதிர்கட்சியா இருக்கும்போது ரொம்ப பேசினாங்க போக்குவரத்து ஊழியர்களுக்கு. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு? போக்குவரத்து தீபாவளி போனஸ் போட்டிருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இது போனஸ் போடல இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு போக்குவரத்து ஊழியர் பத்தி ரொம்ப அக்கறையா பேசிட்டு இருந்தாங்க. அது மாதிரி பகுதி நேர ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்லாம் நாங்கள் நியமனம் பண்ணுவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வர பண்ணல, இன்னைக்கு வர அவங்க பண்ணல. அதே மாதிரி செவிலியர்கள் நியமனம், இன்னைக்கு கால் காலி பணியிடங்கள் வந்து இன்னைக்கு தொள்ளாயிரம் பேர் இன்னைக்கு காலி பணியிடங்கள் இருக்கு. செவிலியருடைய பணியிடங்கள் இன்னைக்கு காலி பணியிட நிரப்போன்னு சொன்னாங்க. சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். யார்? நம்மளுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள். நீங்க சொன்னீர்களே, இப்போ செஞ்சீங்களா? சொன்னதையெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்களான்னா ஒன்னும் செய்யலன்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர் பாவம், எவ்வளவு மோசமான சூழ்நிலையில் தூய்மை பணியாளர்களை பாதுகாக்க வேண்டியது, போற்றி கடமை, அவர்களை போற்றி புகழ வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் இந்த அரசு என்ன செஞ்சது? இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய உரிமையை கேட்டு, பணி நிரந்தரம் கேட்டு சென்னையிலே எல்லாரும் உண்ணாவிரதம் இருந்தார்கள். வேற என்ன தவறு செய்தார்கள்? ஜனநாயக முறைப்படி அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தார்கள். ஆனால் இவர்கள் என்ன தெரியுமா செய்தார்கள்? நம்முடைய இந்த பகுதியிலே அமைச்சராக சேகர் பாபு அவர்கள் அங்கு போய் அவர்களெல்லாம் மிரட்டி அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். நீதிமன்றத்திலே சொல்லி அண்ணன் பாலக அழகாக சொன்னார்கள். எப்படிப்பட்ட நீதிபதி? சுப்ரீம் கோர்ட்டால் தலையில் குட்டு வாங்கக்கூடிய நீதிபதி போய் தீர்ப்பு கேட்டா எப்படி கொடுப்பாங்க? துப்புரவு பணியாளர்களை உண்ணாவிரத இடத்தை மாற்ற வேண்டுங்கிற தீர்ப்பு கொடுக்கிறாங்க. இப்படி ஒரு ஆட்சி நமக்கு தமிழ் தமிழகத்தில் நடைபெறுகிறது.